Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் நர்ஸு, லேப் டெக்னீஷியன், மருந்தாளுநர், அதாவது pharmacist, health inspector, multi purpose health worker, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இப்படி நிறைய பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ வந்து இது மாவட்ட நலவாழ்வு சங்கம், வேலூர் மாவட்டம் ம மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸ்டாஃப் நர்ஸு, இவங்களுக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக முப்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து லேப் டெக்னீஷியன் கிரேட் த்ரீ, இது வந்து டிஎம்எல்டி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரம். அடுத்து ஃபார்மசிஸ்ட், ஸோ இந்த பதவிக்கு, அதாவது மருந்தாளுநர் பதவிக்கு டிஃபார்ம் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம். எம்எல்ஹெச்பி, ஸோ இந்த பதவிக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், ஸோ இதுக்கு வந்து ஹெச்எல் ட்ரைனிங் முடித்தவங்க, ஹெச்ஐ ட்ரைனிங் முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் முடித்தவங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் பதினாலாயிரம். U A U H N, so auxiliary midwife, so இந்த பதவிக்கு வந்து ஆக்சிலரி நர்ஸ் அண்ட் மிட்வைஃப் இந்த பதவி கல்வி தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து மொத்தம் எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினாலாயிரம். அடுத்து வந்து M P H W, multipurpose health worker, eighth standard pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து assistant cum account officer, so இந்த பதவிக்கு பிகாம் வித் டேலி, ஸோ நீங்கள் பிகாம் பண்ணிவிட்டு டேலி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் பதினாறாயிரம். மொத்தமாக உங்களுக்கு ஐம்பத்தி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நலவாழ்வு சங்கம் மூலமாக நிரப்பப்படுது. ஸோ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் கீழே வரக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம், வேலூர் மாநகராட்சிக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புறதுக்கு தான் இந்த வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தலாம். செயற் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பி பிளாக், ரெண்டாவது மாடி, ஆட்சியர் அலு ஆட்சியர் வளாகம், சத்துவாச்சாரி, வேலூர் மாவட்டம், வேலூர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தற்காலிக ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். ஓகே, மேலும் விவரங்களுக்கு வேலூர் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலக வேலை நாட்களில் நேரில் சென்று அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நேரில் வேலூர் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தை அலுவலக நாட்களில் போய் அணுகி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். ஸோ இது வந்து வேலூர் மாவட்டத்துக்கானது. ஸோ இது வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து தொடர்ந்து வெளியாகிட்டே இருக்குது. ஸோ உங்கள் மாவட்டத்திற்கான இது பற்றின அறிவிப்பு, அதாவது இந்த சத மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும் போது உங்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.